நம்ம ரீசெண்டாக மைவி த்ரீ ஆட்ஸை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து கேஸ் அப்டேட்டு, மார்க்கெட்டிங்கை பற்றி நிறையா சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ந நிறைய பேர் நம்ம அதை பேசும்போது வந்து கமெண்டில் கேட்குறீங்க, எந்த மாதிரினா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறீங்கள, எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு வந்து எப்படி தெரியும் இதை பற்றியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி ஒரு மார்க்கெட்டிங் வருது அப்படின்னா நம்ம அதை பற்றி முழுசாக தெரியணும். திட்டவட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு இருக்கலாம், பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட வரைமுறை என்ன அப்படிங்கிறது ஸ்டார்டிங் பீரியடில் யாருக்கும் தெரியாது. ஸோ அது போக போக தான் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு கம்பெனியும் வந்து கொண்டு வர மெத்தேடு என்ன, இந்த ப்ராடக்ட் சேலிங் மூலிமா வந்து செல்லிங் மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமிஷன் வரும். அந்த கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு நீங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தேடு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதே மெத்தேடு தான் எல்லா டைமும் கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதனால் வந்து யாருக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா அந்த கம்பெனிக்கு தான் யூஸ் ஆகுது. ஸோ வந்து கீழே இருக்கிற டவுன்லைனை நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும்போது நீங்கள் வந்து அதை நம்பி நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டு அதிகமாக போடுவீங்க, எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். பட் இதில் வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் கிடைக்குமான்னு பார்த்தா அவங்க இன்னும் ரெண்டு பேர்த்த ஜாயின் பண்ணி வர மாதிரி இருக்கும். அதாவது செயின் பை செயினாக வந்து பார்த்திங்கன்னா இது வளர்ந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எம்எல்எம்மை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும். பட் எல்லா கம்பெனியும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கை கொடுத்து மேலே ஏற்றி விடுவாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில கம்பெனிகள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ப்ராஃபிட் வந்ததுக்கப்புறம் மற்ற மெம்பர்ஸ் இருப்பாங்கள்ல, உள்ளே இருப்பாங்கள்ல, அந்த மெம்பர்ஸை கூட வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்லாமல் எல்லாம் அவங்களோட ஐடியாவில் டெலீட் பண்ண பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு ஆல்ரெடி. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லை, வேறு ஒரு இடத்துல நடந்திருக்கு. ஸோ நான் அந்த இடத்தோட பேர் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஸோ மார்க்கெட்டிங் பண்ணும்போது அந்த மார்க்கெட்டிங் சரியாக தப்பா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே முடிவு பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இறங்குங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும். உங்களோட அமௌண்ட்டும் போச்சு, உங்களை நம்பி வந்தவங்கள வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களை கேள்வி கேட்குற மாதிரி ஆயிரும். அப்போ நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, என்ன சுச்சுவேஷனில் இருப்பீங்கன்னு தெரியாது, ஹை ப்ரெஷருக்கு போவீங்க. ஸோ மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சு புரிஞ்சு பண்ணுங்கள், நான் வேண்டான்னு சொல்லலை. ஸோ யாராச்சும் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்குள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி நல்லா தெ தெளிவாக நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திங்க, அதுக்கப்புறம் மற்றவங்கள தெளிவுபடுத்த பாருங்கள். இதை வச்சுக்கிட்டு நான் வந்து மார்க்கெட்டிங்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்க்குள்ளே மட்டும் போகாதீங்க. மார்க்கெட்டிங்குள்ளே சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணியிருக்கணும், உங்களுக்கு அதை பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு இருக்கணும். ஸோ ஓவராலாக சும்மா வந்து பார்த்திங்கன்னா நான் போய் பண்ணுறேன் அப்படின்ட்டு எந்த விஷயத்தையும் வந்து பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் தனியாக ஓனாக பிஸ்னஸ் பண்ணும்போது அது ரெண்டு வருஷம் டவுனில் இருந்தாலும் மூணாவது வருஷம் அது பீக்கில் போக அதிக ஒரு அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பிஸ்னஸ் ஓனாக பண்ண பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் என்னோட அட்வைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எம்ஆர் மாஸ்டர் மைண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும்.